வணக்கம். முகவரி செய்தி சேனலுக்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு நண்பருடன் உரையாடல் செய்து கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், ஏறத்தாழ அனைத்து துறைகளிலும் பணிபுரிகின்ற பணிபுரிகின்ற அதிகாரிகளிடம் நீதிமன்றம், ஊடகத்துறை, காவல்துறை, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர் அலுவலர் என்று சொல்லக்கூடிய ஒருவரிடம் கூட அறம் என்பது சுத்தமாக இல்லை. பொதுவாகவே சமுதாயம் முழுவதும் அறம் என்பதே சுத்தமாக இல்லை. அது உங்களால புரிந்து கொள்ள முடிகிறதா என்று ஒரு நண்பர் என்னிடம் கேட்டார். கேட்கும்போது எனக்கு மிகவும் அதை பற்றி மிக ஆழமாக நான் யோசிக்க ஆரம்பித்தேன். மிக ஆழமாக அதை பற்றி தேடுதலையும் எடுத்து யோசிக்க ஆரம்பித்தேன். உண்மைதான், அந்த நண்பர் சொன்னது நூறு சதவீதம் உண்மையாகவே எனக்கு படுகிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதலில் அறம் என்றால் என்ன அப்படி என்பதற்கு நாம் முதன்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அறம் என்பது வேறொன்றும் அல்ல, இயல்பாக இருப்பது, இயல்பு நிலையில் இருப்பது, அது மட்டுமே அறம். இயல்பா இருப்பது என்றால் என்ன அப்படின்ற ஒரு சந்தேகம் வருகிறது அல்லவா? இயல்பா இருப்பது என்பது எந்தெந்த பொருள் எந்தெந்த படைக்கப்பட்டதோ அது அப்படியே இயங்குவதுதான் இயல்பா இருப்பது. அதாவது நெருப்பு என்பது எரிக்கும் சக்தி வாய்ந்தது. எதை கொடுத்தாலும் எதை போட்டாலும் எதையும் எரித்து விடக்கூடியது. அதனாலதான் அது நெருப்பு, அது இயல்பாகவே இருக்கிறது. தண்ணீரும் அதே போன்றுதான். அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து அது எப்போதும் மாற்றிக்கொண்டது கிடையாது. நீங்கள் விலங்கினங்கள்ல இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் கூட அந்த இயல்பு நிலையிலிருந்து அது மாறியது கிடையாது. ஆனால் மனிதனுடைய இயல்பு நிலை என்ன? மனிதனுக்கு அறம் என்றால் என்ன? மனிதனுடைய இயல்பு நிலை என்பது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அழகானது. நான் படித்து கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் என் பள்ளி வளாகத்திற்குள் இருந்து வெளியே வரும்போது என்னோடு பயின்ற ஒரு மாணவன் ஒரு பேருந்தில் அடிபட்டு கீழே விழுந்து விட்டான். அப்பொழுது அந்த மாணவனை சூழ்ந்து ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. இவனுக்கு அம்மா யாரு, அப்பா யாரு, யாரு இவனை வந்து பாதுகாக்க போறாங்க அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ரத்தம் அடியுது, தலையில அடிபட்டு ரத்தம் அவனுக்கு கொட்டுது. அந்த சூழ்நிலையில ஒரு அம்மா என் மகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை உடைச்சிக்கிட்டு ஓடியாராங்க. ஓடி வந்து அந்த அம்மா அந்த குழந்தைய தூக்கி, அந்த மாணவனை தூக்கி மடியில போட்டுக்கிட்டு கதறாங்க. ஐயோ, யாராவது ஒரு வண்டியை பிடிங்க, ஒரு ஆட்டோவை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறாங்க. அந்த கதறும் போது பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு ஆட்டோவை பிடிச்சாங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போய் சேர்த்தாங்க. கொண்டுட்டு போய் சேர்த்த உடனே அந்த மாணவனுக்கு சிகிச்சை ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வெளியில வந்து ஒரு நர்ஸ் ஒரு மருந்து சீட்டை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த மருந்து சீட்டை வாங்கி கொண்ட அந்த அம்மா உடனே மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு இந்த மருந்து சீட்டை கொடுக்குறார். ஏறத்தாழ ஒரு ஐந்தாயிரம் ரூபாய்க்கு அதுக்கான பில்லு வருது. அந்த அம்மாவிடம் காசு இல்லை. தான் அணிந்திருந்த நகைகளை கழட்டி அப்படியே கொடுக்குறாங்க. அந்த மருந்தகத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த மருந்தகம் உரிமையாளருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இந்த நகைகள் எல்லாம் போலியாக இருக்கக்கூடாதா, இது உண்மையா, உண்மையான நகையா, நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கேட்குறாங்க. கேட்கும்போது நான் இதுக்கு என்ன செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, நீங்க போங்க, நான் மருத்துவமனைக்கு உங்களை பின்தொடர்ந்து வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மருந்தை கொண்டு போயிட்டு வேகமா அந்த செவிலியரிடம் அந்த அம்மா கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து ஒரு நாற்காலியில உட்காந்துக்கிட்டு ஒரு ஜபமாலையை கையில வச்சுக்கிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அந்த மருந்தகம் உரிமையாளர் வந்து அந்த மருத்துவமனையை போய் எட்டி பார்க்குறாங்க. நர்ஸுகிட்ட கேட்குறாங்க. நர்ஸுகிட்ட கேட்ட உடனே சரியான நேரத்தில் அந்த அம்மா கொண்டு வந்து சேர்த்தாங்க, சரியான நேரத்தில் மருந்து வாங்கி கொண்டு கொடுத்தாங்க. உண்மையிலேயே அது அற்புதமான நேரம், காப்பாத்திட்டோம், அந்த மாணவனை காப்பாத்திட்டோம் அப்படின்னு அந்த நர்ஸு சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே இந்த மருந்தகம் உரிமையாளர் என்ன பண்றாருன்னா, அந்த கண்ணாடி வழியாக அந்த மாணவனுக்கு வழங்கப்படும் சிகிச்சை பத்தி எட்டி பார்க்கிறாரு. எட்டி பார்க்கும்போது, ஐயோ இது என் மகனாச்சே அப்படின்னு அந்த மருந்தக உரிமையாளர் கதறார். கதறிக்கிட்டு ஓடியாந்து அந்த அம்மாட்ட காலில் விழுந்து, அம்மா என் மகனாச்சம்மா, என் மகனுக்கு நீ எப்படிம்மா இவ்வளவு பெரிய உதவி செஞ்ச, அவன் சிகிச்சையில இருக்கிறவன் என் மகனாச்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறான். அந்த அம்மா காலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறான். அப்போது அந்த அம்மா சொன்னாங்க, உனக்கும் சேர்த்து நான் பிரார்த்தனை செய்கிறேன் மகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா முடிக்கிறாங்க. இப்ப இயல்பான குணம், மனிதனுடைய இயல்பான குணம் என்பது அவன் அன்பு, கருணை, இதுதான் மனிதனுக்கு இருக்க வேண்டிய இயல்பானது. எங்க யார் அடிபட்டிருந்தாலும் நாம நம்மளை யோசிக்காமலேயே, நம்மளை பத்தி கவலைப்படாமலேயே, என்ன இருக்குதுன்றது யோசிக்காமலேயே போயிட்டு அந்த இடத்துல போய் மனுஷன் நிக்கிறான் பாத்தீங்களா, அது அவனுடைய உண்மையான குணம், அதுதான் அவனுடைய இயல்பான குணம். ஆனா சந்தர்ப்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் சில பதவிகளுக்கும் பேராசையின் காரணமாக மனிதனுடைய இயல்பு நிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு வன்மத்தை விதைக்கிறான், கோபத்தை விதைக்கிறான், பொறாமையை கக்குறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மனிதனுடைய மாற்றம் மாறி அவன் இயல்பு நிலையிலிருந்து மாறிவிடுகிறது. அதனால் மனிதனுடைய இயல்பான குணம் என்பது அன்பும் கருணை மட்டுமே. நன்றி, வணக்கம்.